الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن يزيد بن حيان قال: انطلقت أنا وحسين بن سبرة وعمرو بن مسلم إلى زيد بن الأرقم رضي الله عنهم، فلما جلسنا إليه قال له حسين: لقد لقيت يا زيد خيرا كثيرا، رأيت رسول الله صلى الله عليه وسلم وسمعت حديثه وغزوت معه وصليت خلفه، إلى آخر الحديث. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தாரை கண்ணியப்படுத்துவதும் அவர்களுடைய சிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸு முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு நீண்ட ஹதீஸாக இருக்கின்றது. அதில் சுருக்கமாக தெரியப்படுத்த விரும்புகின்றேன். ஒருமுறை அல்லாஹ் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுமா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் மக்கா மற்றும் மதீனாவிற்கு இடையே என்ற அந்த தண்ணீர் துறையில் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடையே உரையை நிகழ்த்தினார்கள். அப்போது அல்லாஹை புகழ்ந்தார்கள், போற்றினார்கள், பல செய்திகளை நினைவூட்டினார்கள். மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள், நானும் ஒரு மனிதனே, என் இறைவனின் தூதர் வானவர் என் உயிரை கைப்பற்ற என்னிடம் வருவதற்கும் நான் பதில் கூறுவதற்கும் காலம் நெருங்கிவிட்டது. உங்களிடம் இரண்டு முக்கியமானவற்றை விட்டு செல்கிறேன். அவ்விரண்டில் முதலாவது அல்லாஹ்வின் வேதமாகும். அதில் நேர்வழியும் பேரொளியும் உண்டு. அல்லாஹ்வின் வேதத்தை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள், அதில் உறுதியாக இருங்கள் என்று கூறி அல்லாஹ்வின் வேதத்தை புகழ்ந்து அதில் ஆர்வப்படுத்தினார்கள். பின்பு அடுத்து என் குடும்பத்தாராகும். என் குடும்பத்தார் விஷயமாக அல்லாஹ்வை உங்களிடம் நினைவூட்டுகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரையை நிகழ்த்தும் பொழுது இரண்டு விஷயங்களை கூறினார்கள். முதல், திருக்குர்ஆனை பற்றி சிறப்பித்து திருக்குர்ஆனுடைய முக்கியத்துவத்தையும் குர்ஆனுடைய அது நமக்கு ஒரு ஒளியாகவும் நேர்வழி காட்டக்கூடிய விஷயமாகவும் அல்லாஹு தஆலா அமைத்து வைத்திருக்கின்ற விஷயங்கள் நாம் பார்த்தோம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரை பற்றி கூறியிருக்கின்றார்கள். என்னுடைய குடும்பத்தாரை பற்றி நான் நினைவுபடுத்துகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் என்று பார்க்கும் பொழுது அலி ரலியல்லாஹுடைய குடும்பத்தாரும், அதே போல அகீல் ரலியல்லாஹுடைய அலி ரஹிமஹுல்லாஹ் அகீல் ரஹிமஹுல்லாஹுடைய குடும்பத்தாரும், அதே போல் ஜாஃபிர் ரலியல்லாஹுடைய குடும்பத்தாரும் வருவார்கள்.
இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பற்றி சொல்லும்பொழுது நானும் ஒரு மனிதன் தான், நானும் ஒரு மனிதன் தான் என்று சொல்லி அதற்கு பிறகு தன்னுடைய குடும்பத்தை பற்றி கூறினார்கள். இப்போ அவர்களுடைய குடும்பம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரும் மனிதர்கள் தான். அவர்கள் மாசூம் என்று சொல்லப்படல. மாசூம் என்றால் பாவத்திலிருந்து புனிதப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் சொல்லப்படல. மாசூம் என்று சொல்லும் பொழுது பாவத்திலிருந்து புனிதப்படுத்தப்பட்டவர்களுக்கு சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய குடும்பத்தாரை பற்றி நினைவுபடுத்தினார்கள். அவர்களை கண்ணியப்படுத்துவதும் அவர்களை மரியாதையோடு நடந்து கொள்வதற்கும் எனக்கு பிறகு என்று நினைவுபடுத்தினார்கள். ஆனால் அவர்கள் நம்மை போல ஒரு மனிதர்கள் தான். தவறு செய்யக்கூடியவர், அவர்களுடைய வாழ்க்கையில் சில தவறுகள் ஏற்படும். மனிதன் என்ற இயல்பான விஷயம் அவர்களுக்கு ஏற்படும். அதில் எந்த ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. ஆனால் ராஃபிதா என்று சொல்லக்கூடிய ஷியாவுடைய கூட்டத்தில் நாம் பொதுவாக ராஃபிஜிகள் என்று சொல்வோம். ராஃபிதாக்களுடைய கொள்கை மற்றும் அவருடைய கோட்பாட்டு என்னவென்றால், இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார், அலி ரலியல்லாஹுடைய குடும்பம், ஜாஃபர் ரலியல்லாஹுடைய குடும்பம், அதே போல அகீல் ரஹிமல்லாஹுடைய அந்த குடும்பம், இவர்கள் எல்லாம் என்ன மாசூம் அனில் ஹதா, பாவத்திலிருந்து புனிதப்படுத்தப்பட்டவர்கள், முழுமையாக பாதுகாக்கப்பட்டவர்கள், இவர்கள் பாவமே செய்ய மாட்டார்கள் என்ற அவர்களை புகழ்வதும், அதே போல இவர்கள் விரும்பினால் எதையும் ஹராமாக்கலாம் அல்லது ஹலாலாக்கி கொள்ளலாம், இவர்களுக்கு அல்லாஹு தஆலா சில பிரத்யேகமான ஒரு சிறப்பை கொடுத்து இருக்கின்றார் என்று விஷயத்தில் செய்யறாங்க. அவர்களை புகழக்கூடிய விஷயத்தில் மிகைத்து விடுகின்றார்கள், அளவுக்கு அதிகமாக மீறுகின்றார்கள். அதனால்தான் அவர்களுக்கிடையே 12 இமாம்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இமாமியா என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கின்றது. 12வது இமாமும் இமாம் மெஹதியை காத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு குகைக்கு சென்று அங்கு ஒரு குதிரையை நிப்பாட்டுவார்கள். பொழுது முடியும் வரை அங்கு அவர் அந்த குதிரையை வைத்துவிட்டு திரும்பவும் பொழுது முடிந்த பிறகு, சூரியன் மறைந்த பிறகு அதை கொண்டு வரும். இப்படி என்று அந்த குகையிலிருந்து இமாம் மெஹதி வெளியேறுவார் என்ற அந்த கொள்கையை கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார். இவர்களுடைய விஷயத்தில் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரை புகழக்கூடியதும் அவர்களை கண்ணியப்படுத்துகின்றோம் என்ற பெயரில் அளவுக்கு அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதனுடைய தாக்கம் நம்ம அஹ்லு சுன்னா வல் ஜமாவாக இருக்கக்கூடிய நம்முடைய முஸ்லிம் சமுதாயத்திலும் இதனுடைய தாக்கம் இருக்கு. நாம் பார்க்கிறோம், முஹர்ரமுடைய மாதத்துல கருப்பு ஆடையை அணிந்துவிட்டு துக்கம் கொண்டாடுவதும் அல்லது துக்கம் அனுசரிக்கக்கூடிய அந்த நாளாக அல்லது மாதமாக இருப்பதும், அந்த மாதத்தில் திருமணம் செய்வது அல்லது நல்ல காரியங்களில் நம்ம என்ன முடிவு செய்யக்கூடாது என்ற விஷயங்கள் நம்முடைய இந்த சமுதாயத்தில் தாக்கம் ஏற்பட்டு இருக்கின்றது. ஆனால் அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தாருக்கு சிறப்பு என்று பார்க்கும் பொழுது சில சிறப்புகளை இங்கே ஷேக் உத்தைமீன் ரஹிமஹுல்லாஹ் இங்கு பதிவு செய்திருக்கின்றார்கள் குர்ஆன் மற்றும் அஹதீஸின் அடிப்படையில். முதல் விஷயம், அவர்களுக்கு போர்க்களத்திலிருந்து வரக்கூடிய அந்த போர் பொருட்கள் அதில் ஐந்தில் ஒரு 5% வந்து என்ன ஆகும், 5% நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு போய் சேரும். இதற்கு ஹுமுஸ் என்று சொல்லப்படும், மாலுல் ஃபை என்று சொல்லப்படும். ஹுமுஸ் என்பது ஐந்தாவது பாகம். போர்க்களத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பொழுது வந்திருக்கக்கூடிய எல்லா பொருட்களிலும் ஐந்தாவது பாகத்தை ஐந்தாக பிரித்து அதுல ஒரு பாகம் எங்கு போகும், அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் செல்லும். அப்போ அல்லாஹு தஆலாவுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வரக்கூடிய பங்கு அவர் என்ன செய்வார், அவர் யாருக்கு விரும்பினாலும் அதை என்ன செய்வார், பங்கிட்டு கொடுப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பழக்கம் நமக்கு தெரியும். சுப்ஹானல்லாஹ், அவர் தனக்கு என்று எந்த ஒரு விஷயத்தையும் வைத்தது கிடையாது. அவருக்கு வரக்கூடிய அனைத்தும் என்ன செய்வார்கள், ஏழை எளிய முஹாஜிர்களுக்கும் அன்சார்களுக்கும் தேவையுள்ளவர்களுக்கும் இஸ்லாத்தை தழுவி அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்து உதவுவார்கள். தனக்கு என்று ஒரு காசு அல்லது ஒரு சின்ன ஒரு விஷயத்தையும் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தது கிடையாது. ஆனால் அவர்களுக்கு முழு உரிமை இருந்தது. அல்லாஹ் சூரத்துல் அன்ஃபார்ல அதை சொல்லும் பொழுது அவர்களுக்கு முழு உரிமை இருந்தது என்று அல்லாஹ் தரக்கூடிய திருமறையில் 41வது வசனம், சூரத்துல் அன்ஃபாருடைய 41வது வசனத்தில் வஅலமு அன்னமா கனிம்தும் மின் ஷைஇன் ஃபஅன்ன லில்லாஹி குமுஸஹு வலிர்ரசூலி வலிதில் குர்பா. நீங்கள் போர்க்களத்தில் பெற்ற போர் பொருட்கள் இதில் அல்லாஹு தாலாவுக்கும் உன்னுடைய தூதருக்கும் உன்னுடைய உறவினர்களுக்கு ஐந்தாவது பாகம் போய் சேரும் என்று சொல்லப்பட்டது. அப்போ இது முதல் விஷயம், இது சிறப்பாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயம், சிறப்பு என்று. இரண்டாவது பார்க்கும் பொழுது அவர்களுடைய சிறப்பில் சதக்காவோ அல்லது ஜக்காத்துடைய பொருளை அவர்கள் சாப்பிடக்கூடாது. சதக்கா அல்லது ஜக்காத்துடைய கடமையான அந்த சதக்கா, கடமையான அந்த ஜக்காத்துடைய பொருள் அவர்களுக்கு கொடுக்க கூடாது. ஏனென்றால் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை ஜக்காத்துடைய பொருள் என்ன, கொடுக்கக்கூடியது என்ன, அது அவுசாஹுன்னாஸ், மக்களுடைய அழுக்கு. அந்த அழுக்கை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாருக்கு அனுமதி கிடையாது, ஹலாலு கிடையாது. அதனால்தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வாட்டி ஒரு பேரிச்சம்பழத்தை சிறு சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுது பேரிச்சம்பழத்தை எடுத்து போட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே செஞ்சாங்க, கஹின் கஹின் அமா அலிம் அன்னனா லா நாகுலு சதகா. ஹுசைனே அதை துப்புங்க, உடனே நீங்க அதை துப்பி விடுங்க, உங்களுக்கு தெரியாதா நாம சதக்காவுடைய பொருளை சாப்பிடுவது என்பது கூடாது, உங்களுக்கு தெரியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார். அப்போ சிறப்புகள் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாருக்கு அவர்களுக்கு ஜக்காத்தோ அல்லது சதக்காவுடைய விஷயங்கள் அவர்கள் சாப்பிடக்கூடாது, இது வந்து இருக்கு. இப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாரை கண்ணியப்படுத்துவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கண்ணியப்படுத்துவது. ஆனால் கண்ணியப்படுத்துகின்றோம் என்ற பெயரில் அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்தஸ்தோ அல்லது அதைவிட ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொண்டு செல்வது அல்லது அவர்களை வைப்பது என்பது இது மார்க்கம் நமக்கு அனுமதிக்கவில்லை. எந்த ஒரு விஷயத்திலும் அளவு இருக்கின்றது. அந்த அளவுக்கு மீறும் பொழுது அது என்ன ஆகும்? இணை வைக்கக்கூடிய விஷயங்களாகும். சில விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தன்மைகள் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையாகும். இங்குதான் ஷிர்கு உள்ளே நுழையும். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குடும்பத்தாருக்கு இவ்வளவு ஒரு உரிமை என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எவ்வளவு உரிமைகளா இருக்கும்? எவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நாம் செலுத்த வேண்டிய உரிமைகள் பார்க்கும் பொழுது நம்முடைய மஹப்பா அல்லாஹுக்கு பிறகு நாம் நேசிக்கக்கூடிய நேசம் அனைத்து முன் உரிமை என்று பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தான் கொடுக்கணும். அதுக்கு அடுத்துதான் நம்முடைய உயிரும் நம்முடைய குழந்தையும் நம்முடைய அனைத்துமே. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸின் உங்களில் எவரும் முழு முழு முஃமின்களாக அதுவரை ஆக முடியாது எதுவரை நீங்கள் என்னுடைய மஹப்பா, என்னுடைய நேசத்தை உங்களுடைய குழந்தை விட, உங்களுடைய பெற்றோர்கள் விட, ஏன் உங்களுடைய நஃப்ஸ், உங்களுடைய உயிரை விட நீங்கள் நேசிக்கவில்லையோ. இப்போ முதல் விஷயம் இது. இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரிமைகள் பார்க்கும் பொழுது அவர்களை பின்பற்றுவதும் அவர்கள் சொன்ன விஷயங்களை சரியான ஹதீஸ்கள் வந்திருக்கக்கூடிய விஷயத்தை நாம் ஈமான் கொள்வதும் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய உரிமைகள் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிப்பிரகாரம் நாம் பின்பற்றுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய உரிமைகளாக இருக்கின்றது. ஆக இந்த அமர்வில் நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தாரை கண்ணியப்படுத்துவதை பற்றி விஷயங்களை பார்த்தோம். அவர்களுடைய சிறப்புகள் என்ன சிறப்புகள் மார்க்கம் என்று கூறியிருக்கின்றன என்று பார்த்தோம். அதே போல வழிகேட்ட இருக்கக்கூடிய ராஃபிதாக்கள், ஷியாக்களுடைய இந்த கூட்டத்தில் இவர்கள் வைக்கக்கூடிய கொள்கையும் அவர்கள் வைக்கக்கூடிய விஷயங்கள் இவர்களை மாசூம், பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்கள் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறுகின்றார்கள்? எனக்கும் மறதி ஏற்படுகின்ற, நானும் ஒரு மனிதன் தான், எனக்கே மறதி ஏற்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, தொழுகையில் நான் மறந்து விட்டேன் என்றால் எனக்கு நினைவுபடுத்துங்கள் என்று கூறினார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே மறதி ஏற்படும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சாதாரண மனிதன் போல் என்றால் அவருடைய குடும்பத்தார் அதே போலதான் இருப்பார்கள். ஆக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடியான் என்று நாம் ஈமான் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அல்லாஹ்வுடைய மிக சிறந்த ஒரு தூதரும் மிக சிறந்த ஒரு அடியானாக தான் நாம் அவர்களை கண்ணியப்படுத்துவது உண்மையான அவர்களை உரிமை கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கும். அந்த கண்ணியத்தில் மிகைத்து விட்டு அல்லாஹ்வுடைய தன்மைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுப்பதோ, மறைவான விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்திருக்கின்றார்கள், அல்லது சில விஷயங்கள் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகும் நமக்கு உதவி செய்வார்கள், நமக்கு அவர்களை என அவர்களை அழைத்தாலோ அல்லது அவர்களுடைய அடக்க ஸ்தலத்திற்கு சென்று அவர்களிடம் நாம மண்டிட்டாலும் அவர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்கள் என்று வைக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு கொள்கை என்பது இது ஷிர்குடைய கொள்கையாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தன்னுடைய உம்மத்திற்கு இதை சொல்லிக் கொடுக்கவில்லை. மாறாக இதிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒவ்வொரு நேரத்திலும் இதை எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். மார்க்கம் எந்த அளவு நமக்கு கண்ணியப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றதோ அந்த அளவு செய்தால்தான் உண்மையான ஒரு கண்ணியமாக இருக்கும். இல்லை என்றால் அது கண்ணிய குறைவாக இருக்கலாம். அந்த கண்ணிய குறைவு மனிதனை ஷிர்கு வரை கொண்டு செல்லலாம். அதுதான் ஷியாக்கள் மற்றும் ராஃபிதாக்களுடைய அந்த வழிகேட்டுடைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றியும் அவருடைய குடும்பத்தாரை பற்றி சொல்லும் பொழுது ஷிர்கு வரை கொண்டு செல்கின்றது. அல்லாஹ் பாதுகாப்பானாக அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.